திரும்ப சொல்றாரு, ரொம்ப கொடூரமான வார்த்தைகளை சொல்றாரு. அவர் சொல்றாரு, அவர்கள் முகப்பார்வை அவர்களுக்கு விரோதமாய் சாட்சியிடும், அவர்கள் தங்கள் பாவத்தை மறைக்காமல் சோதோம் ஊராரை போல வெளிப்படுத்துகிறார்கள். தோத்திரம். எப்பா இதெல்லாம் பேசிட்டே இருந்தா எங்கேயோ பேசலாம். ஆமென். அவர்கள் தங்கள் பாவத்தை என்ன செய்யல, மறைக்காமல் சோதோம் ஊராரை போல வெளிப்படுத்துகிறார். இப்ப பாவத்தை மறைச்சி மறைச்சி செய்யறது வேற. நான் இப்படிதான் பாட்டை விற்பேன், நான் இப்படிதான் சத்தியத்தை விற்பேன், நான் இப்படிதான் பொய் சொல்லுவேன்னு சொல்லி இவங்க பாவத்தை வெளிப்படையாவே செய்ய பழகிட்டாங்கன்றார். ஆமென். இப்ப அதான் நடக்குது. இப்போ ஒருத்தன் கேட்டா, ஏ ஏன்டா பாட்டு கர்த்தர் தானே தந்தார், எவன் பாடுனான்? அவன் சொல்றான், ஏன் பாட்டு நான் தான் பாடி நான் தான் சம்பாதிப்பேன்றான். இந்த பாவத்தை எவ்வளவு வெளிச்சமா செய்யறான் பாத்தீங்களா? யூடியூப்ல வர்ற வருமானம் எல்லாம் எனக்கு தான் சொந்தம், அதை வேற யாருக்கும் சொந்தமாக. இந்த பாவத்தை சோதமூராரை போல வீதியில செய்ய பழகிட்டாங்க. யாரு? நம்முடைய ஊழியக்காரங்க. இதெல்லாம் ஆண்டவர் பக்கத்துல இருந்து சொல்லி பிரசங்கம் கொடுக்கிறார். நான்லாம் இதெல்லாம் தியானிக்கிறது இல்லை. கர்த்தர் சொல்றார், இன்னைக்கு இருக்கிற ஊழியக்காரருடைய நிலைமைடா, ஜனங்களெல்லாம் கொள்ளையடிச்சு வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறான், எல்லாரையும் மொட்டையாக்க போறேன்.